ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தியானம் எப்படி செய்வது, ப்ராப்பராக வந்து தியானம் எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும், தியானம் நமக்கு நம்மளுடைய தொழிலுக்காகட்டும் நம்மளுடைய வாழ்க்கை முறைக்காகட்டும் பர்சனல் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும் இல்லையா? நம்மள எல்லா பேருக்குமே நமக்கு தெரியும் தியானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லா விஷயங்களுக்குமே. ஸோ அந்த தியானத்தை எப்படி நாம் வழிமுறையாக கரெக்டாக கொண்டு போகணும், அது எந்தெந்த வகையிலெல்லாம் நமக்கு உதவுகிறது அப்படின்றத இந்த இக்கிகாய் புத்தகத்தினுடைய ஒவ்வொரு அத்தியாயமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதன் வரிசையில இன்னைக்கு தியானம் எப்படி பண்ணுவது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகேவா? தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நம்மளுடைய லைஃப்ல நமக்கு இந்த meditation, யோகா, இந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தியானம் அப்படின்றது பண்ணும்போது நம்மளுடைய லைஃப்ல பெரிய விதமான ஒரு நிம்மதியும் மன நிறைவு அமைதியும் அதன் மூலியமாக சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் நம்மளுடைய வாழ்க்கை முறையை சரியாக கொண்டு போவதற்கும் இந்த தியானம் அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். மனத்தை பயிற்றுவிப்பதன் மூலம் திளைத்திருக்கும் நிலையை விரைவாக நம்மால் அடைய முடியும். நம்முடைய மன தசைகளுக்கு பயிற்சி அளிக்க தியானம் உதவும். திளைத்திருக்கும் நிலை அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி இக்கிகாய் புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கேட்டுட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். திளைத்திருக்கும் நிலை அப்படின்னா ஒரு விஷயத்துல நம்ம ஃபுல் இன்வால்மெண்ட்டா அட் ப்ரெசன்ட்ல ரொம்ப ஹாப்பியா அந்த விஷயத்த ரசிச்சு ருசிச்சு செய்யறதா வந்து திளைத்திருக்கும் நிலை. ஓகேவா? தியானத்தில் பல விதங்கள் இருக்கின்றன என்றாலும் அவை அனைத்தும் ஒரே நோக்கத்தையே கொண்டுள்ளன. மனத்தை அமைதியாக்குதல், நம்முடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அவதானித்தல், ஒரு குறிப்பிட்ட பொருளில் நம் கவனத்தை நிலைநிறுத்துதல் ஆகியவை அவற்றில் அடங்கும். பொதுவாக தியானத்தில் அமர்கின்றவர்கள் முதுகை நிமிர்த்தி நேராக உட்கார்ந்து கொண்டு தங்கள் சுவாசத்தின் மேல் தங்கள் கவனத்தை குவிப்பர். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு முறை செய்த பிறகு கூட அது ஏற்படுத்தும் வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும். உள்ளே இழுக்கப்படும் மூச்சின் மீதும் வெளியேற்றப்படும் மூச்சின் மீதும் உங்கள் கவனத்தை குவிப்பதன் மூலம் உங்களால் உங்களுடைய எண்ணங்களின் படையெடுப்பை கட்டுப்படுத்த முடியும். உங்களுடைய மனத்தின் தொடுவானங்களையும் தூய்மையாக்க முடியும். ஆஹ் நமக்கு தெரியும், அந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்ம நேரா ஆஹ் முதுக வந்து நிமித்தி நேரா உட்கார்ந்து ஆஹ் சிந்தனையில எந்த சிந்தனை இருந்தாலும் அது மேக்சிமம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தியானம் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருந்தேன் வர்ற தாட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அதை கட்டுப்படுத்துறது, அதாவது அதை நினைக்காம உட்கார்ந்துட்டு இருக்கிறதா தியானம் அப்படின்னு. பட் தியானம் அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து எந்த எண்ணங்கள் வந்தாலும் அதை வந்து முழுமையான அந்த இப்போ சத்குரு அவர்களோடது, அப்புறம் நம்ம அந்த ஈஷாவோடது, இதெல்லாமே வந்து யூடியூப்ல நிறைய இருக்கு, கேட்டு பாருங்க. அதெல்லாமே வந்து போ நீங்க அதிலே வந்து அப்படியே பண்ணலாம், அவங்க சொல்ல சொல்ல நீங்க அந்த மாதிரியே பண்ணலாம். ஓகேவா? நிறைய இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தியானம் அப்படின்றது நீங்க எண்ணத்தை கட்டுப்படுத்துறதை விட நீங்கள் அந்த எண்ணத்தை வந்து உங்களுடைய மனதில், இப்போ நம்மளுடைய மனதில் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும், அப்படியா இப்படியா அதுவா இதுவா நிறைய மைண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய மைண்டை நீங்கள் வந்து கவனிங்க, அவ்வளோதான். ஒரு செகண்ட் பர்சனாக இருந்து உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் கவனிங்க. அதில் என்ன எண்ண ஓட்டம் போனாலும் சரி, அதை அப்படியே இன்னொரு பர்சனாக நின்று கவனிச்சு பாருங்க, அவ்வளோதான் அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நாளடைவில் அந்த கவனங்கள், அந்த தேவையில்லாத எண்ணங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளை விட்டு விலகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then மூச்சு பயிற்சியும் சிறந்த ஒரு விஷயம்தான், ஓகேவா? மூச்சு பயிற்சி அப்படிங்கும்போது நம்ம வந்து தெரியும் இல்லையா, இடது மூக்கு வழியாக வந்து மூச்சை இழுத்து வலது மூக்கு வழியாக உள்ள விடுறது. அதற்கும் வந்து ப்ராப்பராக எந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நிறைய யூடியூப்ல வீடியோஸ் இருக்குது. ஸோ தயவு செய்து நம்மெல்லாம் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் செய்வதற்கும் நாம இந்த டிஜிட்டல் உலகத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்மளுடைய ஃபோனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, ஹாப்பியாக, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதை விட்டுட்டு உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு பண்ணலாம், எப்பயாவது ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணலாம், நம்மளும் மனுஷங்க தான் இல்லையா? அந்த மாதிரி எப்பயாவது ஒரு நாள் பண்ணலாம். பட் எல்லா டைமும் நான் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிசாஸ்டராக, ஒரு லைஃபே ஒரு வேஸ்ட்டான ஒரு லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்னு அர்த்தம். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாமல் ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய லைஃப்பை, கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அந்த ப்ராப்பராக அதை ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஒரு வில்லாளியின் ரகசியம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் வில்வித்தை போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றவர் தென்கொரியாவை சேர்ந்த பதினேழு வயது பெண். ஒலிம்பிக் போட்டிக்கு அவர் எவ்வாறு தயார் செய்தார் என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது தன்னுடைய பயிற்சியின் முக்கியமான பகுதிதான் தினசரி இரண்டு மணி நேரம் செய்து வந்த தியானம்தான் என்று பதிலளித்தார். நிறைய சக்சஸ்ஃபுல்லான பர்சனை கேட்டீங்க அப்படின்னா தியானம், meditation, யோகா இது எல்லாமே பண்றாங்க. நம்ம தான் வந்து இந்த மாதிரி உட்காந்து இப்படி ஃபோனை பார்த்துட்டு வெட்டியாக அரட்டை அடிச்சுட்டு வாழ்க்கையை போக்கிட்டு இருக்கோம். பட் பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனெல்லாம் எப்படி அவங்க அப்படி ஆனாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செஞ்சதுனால தான். ஓகே, திளைத்திருக்கும் நிலையை அடைவது நாம் மேம்பாடு அடைய விரும்பினால் எப்போதும் சினுங்கிக் கொண்டே இருக்கும் நம்முடைய பல் திறன் பேசிகள், அதாவது நம்ம செல்போன் இதெல்லாம் தான் சொல்றாங்க, அதற்கு உதவாது, தியானம்தான் உதவும். முதன் முதலாக தியானம் செய்ய முயற்சிக்கின்றவர்கள் அதை எவ்வாறு சரியாக செய்வது, முழுமையான மன அமைதியை எவ்வாறு பெறுவது, எவ்வாறு முக்தி அடைவது போன்றவற்றை குறித்து அதிகமாக கவலைப்படுகின்றனர். தியானத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் பயணத்தில் கவனத்தை குவிப்பது தான். இப்போ நான் சொல்லியிருந்தாலே அதுதான். நம்மள நிறைய பேருக்கு தியானம் பண்ணும்போது ஐயோ பண்றதா வேண்டாமா நம்மளால எப்படிப்பா. ஆனால் இன்னொரு விஷயம், நம்ம இந்த மாதிரியே இப்படியே ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா ஃபோ ஒரு எதுவுமே இல்லாமல் நம்மளால் அமைதியாக ப்ராப்பராக ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே கரெக்டாக நடக்கும்.
மனத்தில் எப்போதும் எண்ணங்கள், உணர்ச்சிகள், யோசனைகள் போன்றவை சுழன்று கொண்டே இருப்பதால் அச்சுழற்சியை ஒரு சில நொடிகளுக்கேனும் நம்மால் மெதுவாக்க முடிந்தால் அது நமக்கு ஆஸ்வாச உணர்வையும் தெளிவையும் கொடுக்கும். தியான பயிற்சியில் ஈடுபடும் போது நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களில் ஒன்று, நம்முடைய மனத்திரையில் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் எதை குறித்தும் நாம் அலட்டிக் கொள்ளக் கூடாது என்பதாகும். நாம் தியானத்தில் இருக்கும்போது நம்முடைய மேலதிகாரியை கொல்ல வேண்டும் என்ற யோசனை தலை தூக்கலாம். ஆனால் அதை எடை போடாமலும் மறுதளிக்காமலும் அதை மற்றோர் எண்ணமாக வரையறுத்து வானில் ஒன்றன் பின் ஒன்றாக வரும் மேகம் போல அது கலைந்து போக நாம் அதை அனுமதிக்க வேண்டும். அது வெறுமனே ஒரு எண்ணம் மட்டுமே. சில வல்லுநர்களின் கருத்துப்படி நம் மனத்தில் அன்றாடம் அறுபதாயிரம் எண்ணங்கள் தோன்றுகின்றன. தியானம் நம் மூளையில் ஆல்பா மற்றும் தீட்டா அலைகளை தோற்றுவிக்கின்றன. தியானத்தில் நல்ல பயிற்சி பெற்றிருப்பவர்கள் அந்த நிலையை உடனடியாக அடைந்து விடுகின்றனர். ஆனால் புதிதாக தியானம் செய்ய முனைபவர்களுக்கு அந்த நிலையை அடைய அரை மணி நேரம் வரை ஆகலாம். மொத்தமா அரை மணி நேரம் கிடையாது, ஒவ்வொரு நாளும். ஓகேவா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் தூங்குவதற்கு சற்று முன்பாகவும் சூரிய குளியல் போடும் போதும் சூடான நீரில் குளித்து முடித்தவுடனும் இந்த அலைகள்தாம் நமக்கு தூண்டப்படுகின்றன. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இப்படிப்பட்ட ஆரோக்கிய நீரூற்று ஒன்று இருக்கும். அதற்குள் எப்படி இறங்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். சிறிது பயிற்சி இருந்தால் இதை எவர் ஒருவராலும் கற்றுக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து இன்னும் நிறைய இருக்கு இந்த இக்கிகாய் புக்ல. பட் இந்த தியானம் அப்படின்ற இந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும் தனியாக அப்லோட் பண்ணால் நம்மள நிறைய பேருக்கு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கறக்காக இந்த தியானம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும், தியானம் நாம செஞ்சோம்னா நம்ம லைஃப்ல என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்த இக்கிகாயினுடைய அடுத்தடுத்த பகுதிகளில் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.